ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் தெரியுங்களா? முருங்கைக்கீரை மட்டும் எப்படி துவையல் அரைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா, இருப்பா கரண்ட் இல்லைப்பா, லைட்டு போட்டு வெளிச்சத்தில் சொல்கிறதுக்கு கரண்ட் இல்லை. பார்த்திங்கன்னா இது வந்து வரமல்லி, இது ஜீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் கடுகு. இது வந்து வெறும் வடச்சட்டியில் கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம்ப்பா. கரண்ட் இல்லைன்னா வெளிச்சமாக நல்லா இருக்கும்ப்பா. வெறும் வடச்சட்டியில் கொட்டி வறுத்து எடுத்துக்கலாம். அன்னைக்கு சாரி முன்ன போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, புதினா மூணும் போட்டு துவையல் அரைச்சோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெறும் முருங்கைக்கீரை மட்டும். கிளறிட்டே இருங்க. கடுகு சிறுசாக இருக்கு இல்லையா, பொடிச்சு அப்படியே கருகி போயிடும். ஓகேப்பா, இப்போ அந்த அளவுக்கு போதும், சரிங்களா? இங்க பாருங்க, கொஞ்சம் நேரம் மாறிடுச்சு இல்லையா, கொஞ்ச நேரம் கடுகு பொரிக்கட்டும். ஏன்னா விட்டு நாள் தீச்சல் வாடை வந்துடும். ஓகேப்பா, இறக்கலாம், அவ்வளோதான். ஒரு தட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சுக்கலாம். அடுத்தது அதே வடச்சட்டி வச்சு ஒரு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா இந்த வரமிளகாயை பொரித்து எடுத்துக்கலாம். பூண்டு, இஞ்சி, புளி. நீங்கள் வந்து எவ்வளோ கீரை துவையல் அரைக்க போகிறீங்க அப்படின்ற பார்த்துட்டு, இங்கே பாருங்கள், நான் அரைக்க போகிறது பார்த்திங்கன்னா இவ்வளோ கீரைக்கு அரைக்க போகிறேன், சரிங்களா? ஒரு பிடிச்சி பிடிக்கி கொஞ்சம் மிச்சமாகவே இருக்குது. இவ்வளோ கீரைக்கு அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து நீங்கள் எவ்வளோ கீரை போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. கொஞ்சமாக போட்டிங்கன்னா கொஞ்சமாக போட்டுக்கோங்க, நிறையா போட்டிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க, சரிங்களா? மிளகா பொரித்து எடுத்துக்கலாம்ப்பா. மிளகா போடும்போது பார்த்து போடுங்க, டப்புன்னு வெடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா இஞ்சி போட்டுக்கலாம்ப்பா. அதோட பூண்டு கொட்டிக்கலாம். இதோட பார்த்திங்கன்னா புளியும் போட்டுக்கலாம்ப்பா. நான் எப்பயுமே புளி ஊற வச்சு தான் செய்யறது. இன்றைக்கி கொஞ்சம் லைட்டாக எண்ணெயில் வணக்கி செஞ்சு பார்க்கலாமே டிஃப்ரெண்ட்டாக அப்படின்ட்டு எண்ணெயில் போட்டிருக்கேன்.
ஓகேப்பா, இந்த வந்து இஞ்சி பூண்டு வந்து அதிக நேரம் எண்ணெயில் வறுபட வேணாம், சரிங்களா? லைட்டாக பச்சை வாடை வரணும், அப்போ நல்லாயிருக்கும். எடுத்துடலாம்ப்பா. அடுத்தபடியே ஒரு வடைச்சட்டி ஒன்று வச்சு அந்த கீரை வணக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா தேவையான எண்ணெய் ஊற்றிக்கலாம்ப்பா. நீங்கள் எவ்வளோ கீரை வணக்குறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் போட்டுக்கோங்க, சரிங்களா? நான் வந்து கீரை ஒரு பிடிச்சி பிடி கீரை, அதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குதுன்றதால 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் ஊற்றுனது பார்த்திங்கன்னா சின்ன கரண்டிலாம் நினச்சிக்காதீங்க. என்கிட்ட வந்து சின்ன கரண்டியாக இல்லை, சட்னி மோக்கிற கரண்டியில் தான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சின்ன கரண்டியாக குட்டியாக ஒன்று வாங்கணும்ப்பா. இப்போ இதெல்லாம் பார்த்திங்கன்னா கரண்ட் இல்லை, எனக்கு வந்து கரண்ட் இல்லை. இதை அரைச்சி நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் கரண்ட்டு வந்ததுக்கப்புறம் தான் நான் அரைச்சி தாளிக்கிறது எப்படின்னு சொல்லி காட்டணும்ப்பா. முருங்கீரை வணக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்ப சூடு ஏறணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா கீரை போட போகிறோம், ரொம்ப ஒரு மாதிரி போயிடும். அதனால் லைட்டாக சூடு இருக்கும்போதே போட்டுக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கலாம்ப்பா. நான் அனல் வந்து பார்த்திங்கன்னா சிம்மில் வச்சுருந்தேன், இப்போ நார்மல் கொண்டு வந்துட்டேன். கொஞ்ச நேரம் நார்மலில் இருக்கட்டும், அதுக்கப்புறம் சிம்மில் மாற்றிடலாம். சிம்மில் வச்சுக்கலாம்ப்பா. இந்த கீரையும் பார்த்திங்கன்னா அதிகமாக கருகிடாத, எண்ணெய் பத்தலை அப்படின்னா கொஞ்சம் போது ஊற்றிக்கோங்க. ஒரு மாதிரி எண்ணெய் இல்லாமல் அடி பிடிச்ச மாதிரி இருந்ததுனாக்கா டேஸ்ட் நல்லா இருக்காது. கொஞ்ச நேரம் அப்படியே எண்ணெயிலே வணங்கட்டும். இந்த முருங்கைக்கீரை பார்த்தீங்கன்னா மறுநாள் செய்யாதீங்க, பறிச்சுட்டு வந்த உடனே செய்யுங்க, சரிங்களா? இப்போ நான் அந்த கீரையை வந்து பறித்து வச்சு ஒரு அரை மணி நேரம் ஆகுது.
மறுநாள் செஞ்சோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு மாதிரி கசப்புத்தன்மை உண்டாயிடுது. அந்த முருங்கைக்கீரை, முடக்கத்தாங்கீரை, புதினா 3 சேர்த்து துவையல் அரைச்சோம் இல்லைங்களா, அதில் அப்படி தான் மறுநாள் வச்ச கீரை அப்படின்றதால லைட்டாக கசப்பு இருந்தது. ஆனாலும் செம்ம டேஸ்ட் அது. எங்கள் ராதிகண்ணி, விஜய் அண்ணிலாம் சூப்பராக இருக்குதுன்னு தான் சொன்னாங்க. எப்படி நாத்தனார நீ மட்டும் இப்படிலாம் சட்னி அரைக்கிற, துவையல் அரைக்கிற, எங்களுக்கும் சொல்லிக் கொடு அப்படின்னு. வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க அண்ணி அப்படின்னு. ஆனால் சூப்பராக இருக்கும்ப்பா சாப்பாட்டில் போடுறதுக்கு, பழைய சாப்பாட்டுக்கு. நான் பாருங்கள் பழைய சாப்பாடு தான் வச்சுருக்கேன். இதை துவையல் அரைச்சி பழைய சாப்பாடு சாப்பிட்ணும். கீரை மட்டும் கொஞ்சம் நல்லா எண்ணெய் கொஞ்சம் சேர்த்தே ஊற்றி நல்லா வணக்கிக்கோங்க. கீரை வந்து எண்ணெயில் வணங்க வணங்க நல்லா மணமாக இருக்குது பாருங்கள். துவையல் இன்னும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் பாஸ் பண்ணாமல் வணக்கிட்டு இருக்கேன். நீங்கள் அவ்வளோ நேரம் வணக்கிக்கோங்க, சரிங்களா? ஓகேப்பா, பாருங்க நல்லா எண்ணெயில் வணங்கிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் ஒரு 2 செகண்டு. ஓகேப்பா, இதுக்கு மேலே வந்து ஆஃப் பண்ணிடலாம், சரிங்களா? நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். உப்பு இதிலே சேர்த்து உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துக்கலாம்ப்பா. எனக்கு கரண்ட் இல்லைப்பா, ஆனால் வெகு நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். எப்போ கரண்ட் வரும்? கரண்ட்டு நின்று இப்போது ஒரு 2 மணி நேரம் இருக்கும். இன்னமும் கரண்ட் வரல. கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான். சரிப்பா, இது ஃபுல்லாக நல்லா உப்பு போட்டு அரைச்சதுக்கப்புறம் எப்படி தாளிக்கிறதுன்னு பார்த்துலாமா?